பயிர்களை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும் இலுப்பை மரம். இலுப்பை மரம் வெப்பமண்டல தாவர வகையை சேர்ந்தது. வறண்ட நிலங்களிலும் எளிதாக நிலைத்து நின்று வளரக்கூடியது. இலுப்பையின் ஆயுட்காலம் 100 ஆண்டுகளுக்கு அதிகமானது. சுமார் 60 அடிக்கு மேல் வளரக்கூடியது. அதிகமான மருத்துவ குணங்களையும் கொண்ட தாவரம். இதன் இலை, பூ, விதை, பட்டை ஆகிய அனைத்தும் மருத்துவ குணங்களை கொண்டவை. சங்ககாலம் முதல் இன்று வரை மருத்துவத்துக்காக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாம்பு கடி, வாத நோய், சர்க்கரை வியாதி, சளி, இருமல், மூல நோய், வயிற்று புண், சுவாச கோளாறு, காயம் ஆகியவற்றுக்கு மருந்தாக பயன்படுகிறது. இலுப்பை பூ ஊறுகாய் காச நோய்க்கு அருமருந்தாகும். ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை என்ற பழமொழியும் இலுப்பையின் அவசியத்தை உணர்த்துகிறது. நன்கு விளைந்த ஒரு மரத்திலிருந்து வருடத்திற்கு 200 கிலோ முதல் 300 கிலோ வரை இலுப்பை பூவை எடுக்கலாம். 200 கிலோ வரை இலுப்பை விதையும் கிடைக்கும். ஒரு கிலோ விதையிலிருந்து 300 மில்லி எண்ணெய் எடுக்கலாம். இதுவே ஒரு டன் இலுப்பையிலிருந்து 700 கிலோ சர்க்கரை எடுக்கலாம். இதில் தனிப்பொருளாக 300 கிலோ எரிசாராயமும் கிடைக்கும். இந்த எரிசாராயம் மாற்றுப் பொருளாக பயன்படுத்தலாம். ஒரு மரத்தில் கிடைக்கும் 200 கிலோ பூவிலிருந்து 140 கிலோ சர்க்கரையும் 60 கிலோ எரிசாராயமும் எடுக்கலாம். பழம் தமிழகத்தில் இருளை விளக்கிய பெருமை இலுப்பைக்கு உண்டு. மின்சாரம் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் கோயில் வீடுகளில் தீபமேற்ற இலுப்பை எண்ணெய் தான் பயன்படுத்தப்பட்டது. இந்த எண்ணெயில் விளக்கெரியும் போது மனதுக்கு இதமான ஒரு வாசனை காற்றில் பரவும். நின்று நிதானமாக எரியும் என்பதால் தீவட்டிகளிலும் இந்த எண்ணெயே பயன்படுத்தப்பட்டது. பல மன்னர்கள் எண்ணெய்க்காக இலுப்பை தோப்புகளை உருவாக்கி கோயில்களுக்கு மானியமாக எழுதி வைத்தார்கள். இலுப்பை மரத்தில் உள்ள காய்கள் பழுக்க துவங்கும் போது பழங்களை உண்பதற்காக பறவைகள், வண்டினங்கள் என பல்லுயிர்களும் படையெடுத்து வரும். அதனால் விவசாய நிலங்களில் ஆங்காங்கே இதை நட்டு வைத்தால் பயிர்களை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும். இலுப்பை வளர்ப்பதன் மூலம் இயற்கை எண்ணெய் தயாரிப்பு, மதுபான ஆலைகள் என பல தொழில்களை உருவாக்க முடியும். இவை எல்லாவற்றையும் விட மழையையும் ஈர்க்க முடியும். அரிதாகி வரும் இலுப்பையை காக்க அனைவரும் முன்வர வேண்டும்.